Nalan Kumarasamy இயக்கத்தில் கார்த்தி நடித்துள்ள திரைப்படம் va vaathiyaar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடக்கும் இந்த கதையில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான Rajkiran அவரது மறைவால் அதிர்ந்து போகிறார். அப்போது அவருக்கு பேரன் பிறக்கிறான். இதனால் தனது பேரன்தான் அடுத்த எம்ஜிஆர் என்று எண்ணி அவரை எம்ஜிஆரின் குணநலன்களுடன் வளர்க்கிறார். முதலில் எம்ஜிஆர் மாதிரி நேர்மையாக வளரும் கார்த்தி காலப்போக்கில் நம்பியாரை ரோல் மாடலாக கொண்டு திசை மாறுகிறார். லஞ்சம் வாங்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் மாறிப்போகிறார். இதற்கிடையில் சமூக வலைதளங்கள் மூலம் மஞ்சள் முகம் என்ற பெயரில் அரசின் போலி முகத்திரையை கிழித்து வரும் சில இளைஞர்களை என்கவுண்டர் செய்ய காவல்துறை திட்டமிடுகிறது. இதற்கு கார்த்தியும் துணை போகிறார். கார்த்தியின் உண்மையான முகம் தெரியவர Rajkiran கவலையில் இறந்து போகிறார். அப்போது யாருமே எதிர்பாராத சில ஆச்சரியங்கள் அரங்கேறுகிறது. இதனால் கார்த்தியின் வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் அரங்கேறுகிறது என்பதே மீதி கதை. கலகலப்பான வேடத்தில் புகுந்து விளையாடும் கார்த்தி எம்ஜிஆராக மாறி அக்கிரமக்காரர்களை துவைத்து எடுப்பதில் ஸ்கோர் செய்துள்ளார். அதிலும் சண்டையில் கூட பெண்களை அடிக்க மாட்டேன் என்று காட்டும் செய்கை ரசிப்பு. இன்னும் கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடித்திருந்தால் நம்பியாரின் ஆன்மாவே பாராட்டியிருக்கும். அழகு பதுமையான கீர்த்தி ஷெட்டியை இவ்வளவு அளவாகத்தான் பயன்படுத்த வேண்டுமா? அவ்வப்போது தொடையழகை மட்டும் காட்டிச் செல்கிறார். Rajkiran, சத்யராஜ், நிழல்கள் ரவியின் அனுபவ நடிப்பு கை கொடுத்துள்ளது. Shilpa Manjunath, Ramesh Thilak, Karunakaran, Anandaraj, G M Sundar, P L Thenappan, Vidya உள்ளிட்டோரின் மிகையில்லா நடிப்பும் சிறப்பு. ஜார்ஜ் சி வில்லியம்ஸின் ஒளிப்பதிப்பில் காட்சிகள் கலர்ஃபுல். சந்தோஷ் நாராயணனின் இசை பவர்ஃபுல். எம்ஜிஆரின் பாடல்களைத்தான் ரீமிக்ஸ் செய்துள்ளார்கள் என்பதால் பெரியவர் சிக்கலில்லை. காட்சிகளில் சுவாரஸ்யம் குறைவு என்றாலும் போர் அடிக்கவில்லை. ஆனால் முதல் பாதியில் இருந்த பரபரப்பு இரண்டாம் பாதியில் கொஞ்சம் மிஸ்ஸிங். வாத்தியார் படத்துக்கு லாஜிக் தேவையில்லை, மேஜிக் நிறைய இருக்க வேண்டுமல்லவா? யூகிக்க முடிந்த காட்சிகளும் படத்துக்கு சற்று பின்னடைவை தருகிறது. தனக்கே உரிய Dark Comedy தளத்தில் எம்ஜிஆர் என்ற பேராயுதத்தை பயன்படுத்தி புதுமையான காட்சிகளில் பொங்கல் படைத்துள்ளார் இயக்குனர் Nalan Kumarasamy. எம்ஜிஆர் தோன்றும் இடங்களும் அவரது வசீகர குரலும் சிலிர்ப்பு. மொத்தத்தில் va vaathiyaar. அட, வாத்தியார் வந்தாலே வெற்றிதானே.